Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
அவர்கள் வாழி அருளிச் செயல் வாழி. எம்பெருமானுடைய அரசாட்சியானது வானிளவரசு வைகுந்த குட்டன் என்று சொல்லி பொங்கோதம் சூழ்ந்த புவனியும் புவனி முழுதும் அங்காதும் சோராமே அவனி முழுது ஆள்கின்ற செங்கோலுடைய திருவரங்கச் செல்வன் என்று அருளி செய்தபடி செங்கோல் அரசு நடத்தக்கூடியவர் எம்பெருமான். அவர் தன்னுடைய பொறுப்புகளிலே கொஞ்சம் பிரித்து கொடுத்தது போலே ஆச்சாரியர்களையும் ஆழ்வார்களையும் அவதரிப்பிக்க செய்தார். அந்த ஆழ்வார்கள் எல்லாருமே குலசேகர ஆழ்வார் தான் அரசாட்சியே செய்தார், மற்றவர்களெல்லாம் அருளாட்சி செய்தார்கள். அவர்கள் தங்களுடைய பாசுரங்களால் இந்த உலகத்தை உஜ்ஜீவிப்பிக்க செய்தார்கள். திருமங்கை ஆழ்வார் போன்றவர்கள் கைங்கரியங்களாலே உயிர்ப்பிக்க செய்தார்கள். தொடர்ந்து இன்றும் நாம் சேவிக்கக்கூடிய அளவிலே ஆங்காங்கு திருவரசுகள் உள்ளது. நாதமுனிகள் திருவரசு, குலசேகர ஆழ்வார் திருவரசு, திருமங்கை மன்னன் திருவரசு, நம்மாழ்வார் சந்தைக்குள்ளேயே ஞானியை விக்கிரகத்தோடே ஆதரிக்க வேண்டியுள்ளார்கள். அதே வகையிலே பெரியாழ்வாருக்கு பெரியா திருமாலிருஞ்சோலை மலையிலே நடைபெற்றது இந்த அற்புதமான இந்த திருவரசு. திருநட்சத்திர விழாவையே திருவரசு நடத்தினார்கள். நடத்தினவர்கள் அத்தனை பேர்த்துக்கும் பல்லாண்டு பாடுகின்றோம். ஆழ்வார் எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விதிருக்காப்பு. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு.
வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நன்னனவும் தீயினில் பூசாகும் செப்பலோரம்பாவாய்.
வேறொன்றும் நானறியேன் வேதம் tamil செய்த மாறன் சடகோபன் வண்குருகூர் ஏறு எங்கள் வாழ்வாம் என்னத்தோ மதுரகவியார் எம்மை ஆழ்வார் அவரே. நோன் சிறு தாம்பினால் கட்டுண்ண
அன்னைக்கும் அமுதோறும் என் நாவுக்கே.
நாவினால் நவித்து இன்பமெய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையே.
ஆண்டாள் திருவடிகளை சரணம். ஆண்டாள் திருவடிகளை சரணம். ஆழ்வார் எம்பெருமானாகிய ஆண்டாள் திருவடிகளை சரணம். ஆழ்வார் எம்பெருமானாகிய ஆண்டாள் திருவடிகளை சரணம். ஆழ்வார் திருவடிகளை சரணம். ஆழ்வார் எம்பெருமானாகிய ஆண்டாள் திருவடிகளை சரணம். ஆழ்வார் எம்பெருமானாகிய ஆண்டாள் திருவடிகளை சரணம். ஆழ்வார் எம்பெருமானாகிய ஆண்டாள் திருவடிகளை சரணம்.
கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா கோவிந்தா.
மனோகரா
மனோகரா
மதன கோபாலா.
ராதிகா மனோகரா மதன கோபாலா.
தீனவச்சலா ஜெய ராஜகோபாலா.
தீனவச்சலா
தீனவச்சலா ஜெய ராஜகோபாலா.
கண்ணன் எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனா. வெண்ணையுண்ட கண்ணனா மண்ணையுண்ட கண்ணனா. வெண்ணையுண்ட கண்ணனா மண்ணையுண்ட கண்ணனா. கண்ணன் எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனா. குழலினாலே மாடுகளை கூட செய்த கண்ணனா.
ஏன் உட்கார முடியாது? ஏன் நிக்கிறீங்க? ஏனே உட்கார முடியாது, ஏன் நீங்க நிக்கிறீங்க?
குழலினாலே மாடுகளை கூட செய்த கண்ணனா. கூட்டமாக கோபிய கூடாடும் கண்ணனா. கூட்டமாக கோபிய கூடாடும் கண்ணனா. கண்ணன் எங்கள் கண்ணனா கார்மேக வண்ணனா. வெண்ணையுண்ட கண்ணனா மண்ணையுண்ட கண்ணனா. வெண்ணையுண்ட கண்ணனா மண்ணையுண்ட கண்ணனா. கண்ணனா கார்மேக வண்ணனா. மலைக்கிடந்த குடையன வளைவெடுத்த கண்ணனா. மலைக்கிடந்த குடையன வளைவெடுத்த கண்ணனா. நச்சு பாம்பு மீதிலே நடனமாடும் கண்ணனா. நச்சு பாம்பு மீதிலே நடனமாடும் கண்ணனா. கண்ணன் எங்கள் கண்ணனா கார்மேக வண்ணனா. வெண்ணையுண்ட கண்ணனா மண்ணையுண்ட கண்ணனா. கண்ணன் எங்கள் கண்ணனா கார்மேக வண்ணனா. கொடுமைமிக்க கம்சனை கொன்று வென்ற கண்ணனா. கொடுமைமிக்க கம்சனை கொன்று வென்ற கண்ணனா. கொடுமைமிக்க கம்சனை கொன்று வென்ற கண்ணனா. தூது சென்ற பாண்டவர் துயரம் தீர்த்த கண்ணனா. தூது சென்ற பாண்டவர் துயரம் தீர்த்த கண்ணனா. கண்ணன் எங்கள் கண்ணனா கார்மேக வண்ணனா.
வெண்ணையுண்ட கண்ணனா, மண்ணையுண்ட கண்ணனா, கண்ணனா கார்மேக வண்ணனா, கார்மேக வண்ணனா, கார்மேக வண்ணனா.